அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நம்முடைய தமிழ்நாடு முழுக்கவே மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்குங்க. ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு, அடுத்து என்ன அப்டேட்ஸ் அப்படிங்கிறத சிலவற்றை பார்க்கலாம். இன்னொரு பக்கம் வடக்குல பெரிய அரசியல் புயலே வீசிட்டு இருக்கு பீகார் தேர்தல். அங்க ஒரு பக்கம் நிதிஷ்குமார் பாஜகவுடைய NDA கூட்டணி, இன்னொரு பக்கம் Rahul gandhi Tejashwi Yadav அவங்களுடைய மகா கூட்டணி. புரிதலுக்காக சொல்லணும்னா இந்தியா கூட்டணி. இதுல இறங்கி அடிக்க தொடங்கியிருக்காங்களா NDA கூட்டணி, கொஞ்சம் சொதப்பிட்டு இருக்காங்களா இங்க மகா கூட்டணி, Friendly Fight அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதுல பிரசாந்த் கிஷோருடைய ரோல் என்ன உள்ளிட்ட எல்லாவற்றையுமே அந்த பீகார் அரசியலையே முழுமையாக இன்றைய நம்முடைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ்ல விரிவாக அலசலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ஆ வெண்ணிலா எழுதிய ராஜேந்திர சோழன் குறித்த வரலாற்று புதினமான கங்காபுரம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்பவே Vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி கங்காபுரம் கேளுங்க.
வெளுத்து வாங்கும் மழை. பொதுவா சொல்லுவாங்க இல்லைங்களா, தீபாவளி வரப்பெல்லாம் மழை வந்துருது. இல்ல இல்ல மழை வர நேரம் தான் தீபாவளி பண்டிகை, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த ஆண்டும் பார்த்தோம்னா நாலு நாளுமே ஒரு பெரிய லாங் லீவ்ல பலருமே சொந்த ஊருக்கு போயிருப்பாங்க. சென்னையில இருந்து பல ஊர்கள்ல இருந்தும் நாலு நாளுமே பயங்கரமான மழைங்க. மழைக்கு இடையில தான் தீபாவளியே பலருமே கொண்டாடி இருக்காங்க நம்முடைய தமிழ்நாட்டு மக்களும். அதுல குறிப்பா நேற்றைக்கு அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி பார்த்தோம்னா பயங்கரமான மழை. ஒரு நான்கு மாவட்டங்களுக்கு தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, கடலூர் இந்த சுற்று வட்டார பகுதிகளுக்கெல்லாம் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டது. அப்புறம் ஒரு எட்டு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டது. இந்த ரெட் அலர்ட்னா என்ன, ஆரஞ்சு அலர்ட்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தனியா ஷார்ட்ஸ் வீடியோல விரிவாகவே நான் பதிவு செய்யறேன். இங்க உடனடியாக முதலமைச்சர் திரு Mkstalin அவருமே ஸ்பாட்டுக்கு போயிட்டு, அதாவது இங்க தலைமைச் செயலகத்துல அதிகாரிகள்கிட்டயும் மாவட்ட ஆட்சியர்கள்கிட்டயும் இதை எப்படி நம்ம இந்த வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளணும் அப்படின்னு ஆலோசனைகள்லாம் ஓடினது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அவர் அப்படி அப்படி சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல தான் நானும் தஞ்சாவூர் டெல்டா மாவட்டத்துல இருந்து திருவாரூர்ல இருந்து அப்படியே இங்க சென்னை நோக்கி பயணிச்சோம். பயங்கரமான மழைங்க. மதியம் ஒரு ஒன்றரை மணில இருந்து நைட்டு கிட்டத்தட்ட பதினோரு மணி ஆச்சு இங்க சென்னை வரத்துக்கு. ஈசிஆர் சாலை முழுக்கவே பயங்கரமான மழை. இந்த மழைக்கு நடுவுல தான் ஒவ்வொருத்தருடைய பயணமும் இருந்திருக்கும். இன்னொரு பக்கம் விக்கிரவாண்டி இந்த ஜிஎஸ்டி சாலை முழுக்கவே, விழுப்புரம் அந்த சைடு முழுக்கவே பயங்கரமான டிராஃபிக் அப்படின்னாங்க. டிராஃபிக்லாம் கடந்து தான் சென்னையை பலரும் ரீச் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கினப்பவே இவ்வளோ மழை பெஞ்சிருக்கு இந்த இந்த முறை ஸ்டார்டிங்லேயே. இந்த ஆண்டு கொஞ்சம் கூடுதலாகவும் இருக்கும் அப்படின்னு தகவல்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட டிசம்பர் முடிவு வரை அதிக அளவுல மழை இருக்கலாம். அதனாலதான் உடனடியாக அடுத்தடுத்து நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு முதலமைச்சருமே டீம் கிட்ட ஆலோசனை செஞ்சிருக்காரு. இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருமே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை துரிதமா நீங்க எடுங்க, எங்கெங்கெல்லாம் வெள்ள அபாயமான சூழல் இருக்கோ அந்த இடம்லாம் கூடுதல் கவனம் செலுத்துங்க அப்படின்லாம் அவரும் பதிவு செஞ்சிருக்காரு. இதுல துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவருமே இங்க சென்னையில சில ஸ்பாட்டுகளுக்கெல்லாம் போயிட்டு அவரும் பார்த்திருக்காரு. ஆக்ஷன்ல இறங்கியிருக்காங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து இந்த நான்கு நாட்களுக்கும் கடுமையான மழை இருக்கும் அப்படின்லாம் தகவல்கள் வருது. கவர்மெண்ட் என்ன பண்ணணும், என்ன பண்ண தவறி இருக்காங்க அப்படிங்கிறத உடனே நம்ம பதிவு செய்ய தயாரா இருக்கோம். அதே நேரத்துல ஒவ்வொரு தனிப்பட்ட பொதுமக்களுமே சுய பாதுகாப்பு, சுய கவனமும் ரொம்பவே முக்கியங்க. சரி, நம்ம இங்க இருந்து அந்த அரசியல் புயல் அப்படியே நார்த்து போவோம் பீகாருக்கு. ஸ்கோர் செய்கிறார்களா Amitshah, Nitishkumar team? Bihar politics, ராகுல் தேஜஸ்வியை மிரட்டும் டென். நவம்பர் ஆறாம் தேதி, நவம்பர் பதினோராம் தேதி இரண்டு கட்டமாக பீகார் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. நாடு முழுக்கவே, குறிப்பா நம்முடைய தமிழ்நாடும் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கிறது பீகாருடைய இந்த சட்டமன்ற தேர்தல் தாங்க. ரிசல்ட்டுக்கு அப்புறம் குறிப்பா டிசம்பர்ல இங்கும் தமிழ்நாட்டிலும் காட்சிகள் மாறலாம். ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரி, இப்ப பீகாருடைய அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படின்னா, முதல்ல நம்ம NDA கூட்டணி பார்த்தரலாம். அங்க சிட்டிங் சிஎம் ஐக்கிய ஜனதாதளம் திரு நிதிஷ்குமார், இன்னொரு பக்கம் பாஜகவுடைய டீமு. அதுல குறிப்பா தொடக்கத்திலேயே அவங்க நூத்தி ஒரு தொகுதிகள் பாஜகவுக்கு, நூத்தி ஒரு தொகுதிகள் ஐக்கிய ஜனதா தளத்துக்கு அப்படின்னு சரிசமமாக பிரிச்சிருக்காங்க. இந்த சரிசமமாக அவங்க பிரிச்சிருக்கிறது அவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நெருக்கமான உறவையும் ஆஹ் ஒரு வலுவான ஐக்கியத்தையும் உணர்த்துவதா இருக்கு. இதை ஒரு ஃபர்ஸ்ட் பாசிட்டிவா பாக்குறாங்க. இரண்டாவதாக NDA கூட்டணியில வேட்பாளர்கள் தேர்வு, குறிப்பாக பாஜகங்க. அதுல சிட்டிங் பதினாறு எம்எல்ஏக்களுக்கு இந்த முறை போட்டியிட வாய்ப்பு தரல, அதுல ரொம்ப கராரா இருந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பெரும்பான்மையான சிட்டிங் அமைச்சர்களுக்கு அதே தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கு, பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. மூன்றாவதாக பாஜகவுடைய வேட்பாளர்கள் பட்டியல்ல இஸ்லாமிய வேட்பாளர்கள் ஒருத்தர் கூட இல்லைங்க. இது ஒரு பெரிய மைனஸ் ஆகவும் பார்க்கப்படுது. ஆனா பாஜக சைட்ல இதையே வேறு வகையில பாசிட்டிவாகவும் பார்க்கறாங்க. நான்காவது பாயிண்டா என்னன்னா, இந்தியா கூட்டணி இருக்கு இல்லைங்களா, மகாபந்தன் என்கிற இந்தியா கூட்டணி, அவங்களுடைய கூட்டணி அதிக அளவுல அவங்களுடைய பலம் அப்படின்னு பார்த்தா சிறுபான்மையினருடைய வாக்குகள் தான். இதுக்கு முன்னாடி சில முயற்சிகள் எடுத்தும் சிறுபான்மையினருடைய வாக்குகள் பாஜகவுக்கு வந்து சேரல. அதனால அதை டார்கெட் பண்ணாம தங்களுடைய வலுவான வாக்கு வங்கி அதை மட்டுமே குறிவைத்து வேட்பாளர்கள் தேர்வையும் செஞ்சிருக்காங்க. இதற்கடுத்து பாஜகவிலையும் சரி ஐக்கிய ஜனதா தளத்திலையும் சரி தலா பதிமூன்று பெண் வேட்பாளர்களை களத்துல இறக்கியிருக்காங்க. இதுல ஏழு பெண் வேட்பாளர்கள் ஏற்கனவே எம்எல்ஏக்களாகவும் ஐக்கிய ஜனதா தளத்துல இருக்காங்க. அவர்கள ஒருவராகத்தான் திடீர்னு களமிறக்கப்பட்ட நாட்டுப்புற பாடகியான மைதிலி தாக்கூர் அவர்கள், அவங்களுக்கும் இந்த முறை சீட் கொடுத்திருக்காங்க பாஜகவில். யங் வேட்பாளர், அதிக அளவுல மக்களுடைய ஆதரவு பெற்றவங்க. ஸோ இந்த ஸ்டார் வேல்யூ இருக்கு இல்லைங்களா, இதுவும் பாஜகவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவங்களுடைய டீமுடைய நம்பிக்கையாகவும் இருக்குங்க. இதற்கு அடுத்து மிக முக்கியமாக பீகார் அரசியல்னு எடுத்துக்கிட்டாலே அங்க தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக, வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக யாதவ் சமுதாய வாக்குகள் முக்கியமா இருக்குங்க. ஆனா இந்த முறை வெறும் ஆறே ஆறு பேருக்கு மட்டும்தான் பாஜக வாய்ப்பு கொடுத்திருக்கு யாதவ் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு. அதே போல ஐக்கிய ஜனதாதளம் திரு நிதிஷ்குமாருடைய பார்ட்டியும் வெறும் எட்டு பேருக்கு மட்டும்தான் வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஏன் இந்த அளவுக்கு குறைச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அதுக்கு ஒரு குட்டி பிளாஷ்பேக். போன ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிக அளவுல பாஜகவுல யாதவ் சமுதாயத்தினருக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆனாலும் பீகார் அரசியலை பொறுத்த வரைக்கும் யாதவ் சமுதாயத்தினருடைய கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு பர்சன்ட்டுக்கு மேல அறுதி பெரும்பான்மையா இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய பெரும்பான்மையான ஆதரவு அப்படின்னு பார்த்தோம்னா திரு லாலு பிரசாத் யாதவ் அவங்களுடைய டீமுக்கு தான். இன்னும் குறிப்பிட்ட சொல்லணும்னா திரு Tejashwi Yadav அவங்களுடைய பார்ட்டிக்கு தான் அதிக அளவுல ஆதரவு இருக்கு. அப்ப எதிரியுடைய பலமான வாக்கு வங்கியா இருக்கிறப்ப அதை கவர் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணி அந்த வேட்பாளர்கள் போட்டும் அது வெற்றிகரமானதாக மாறல முந்தைய தேர்தல்ல. அதனால இந்த முறை என்ன பண்ணிட்டாங்கன்னா யாதவ் வாக்குகளை அதிக அளவுல டார்கெட் பண்ணாம இதர சமுதாயங்களுடைய வாக்குகள், உதாரணமா சொல்லணும்னா மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் அங்க அதிக அளவுல இருக்காங்க. அடுத்து பட்டியல் சமூகத்தினர், பழங்குடி சமுதாயத்தினர், இப்படி பலதரப்பட்ட மக்களுடைய வாக்குகளை பெறும் வகையில வேட்பாளர்கள் தேர்வும் இருந்தது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா குஷ்வாகா சமுதாயத்தினர் அதிக அளவுல அங்க இருக்காங்க. அவங்களுக்கு இந்த முறை அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதுங்க. ஐக்கிய ஜனதா தளம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து வேட்பாளர்களை நிறுத்தியிருக்காங்க. அப்புறம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேருக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் ஒன்றாகத்தான் முன்னவே சொன்னது போல கிட்டத்தட்ட ஒரு பதினோரு இஸ்லாமிய வேட்பாளர்களுக்கும் ஐக்கிய ஜனதா தளம் வாய்ப்பு கொடுத்திருக்கு. டோட்டலா பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உள்ளிட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு வேட்பாளர்களை இப்படியாகவும் தேர்வு செஞ்சிருக்காங்க. முழுக்க முழுக்க யாதவ் அல்லாத சமுதாயத்தினருடைய வாக்குகளை, அதாவது Tejashwi Yadav அவர்களுடைய பார்ட்டிக்கு யாதவ் சமுதாயத்தினர் ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அப்ப மற்ற சமுதாயத்தினர் அப்ப நம்ம ஆப்போசிட் பார்ட்டிக்கு கொடுத்துடலாமே இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு முழுமையா இந்த பக்கம் அவங்கள கவர் பண்ணுவதற்காக இப்படி வேட்பாளர் பட்டியலையும் தேர்வு செஞ்சிருக்காங்க. இதற்கு அடுத்து பரப்புரை பிரதமர் திரு நரேந்திர Modi தொடங்கி இன்னொரு பக்கம் ஊபியுடைய உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஸ்டார் பேச்சாளர்கள், நட்சத்திர பேச்சாளர்களை களத்துல இறக்கி விடுறாங்க. அவங்க நூக்கன் கார்னர் அவங்களுடைய பரப்புரை இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய சாதனை இங்க டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு கூட்டணி சர்க்கார் பாஜகவுடைய நிதிஷ்குமார் அவருடைய சாதனை இங்க பீகார்ல, இப்படி பட்டியலிட்டு மக்கள்கிட்ட தொடர்ந்து பரப்புரை செய்வது. இதன் தொடர்ச்சியாகவே அந்த பத்தாவது முக்கியமான பாயிண்ட், பீகார்ல இந்த தேர்தலில் பாஜக கிட்டத்தட்ட ஒரு முப்பது புதிய முகங்களை களத்துல இறக்கி விட்டுருக்காங்க. அங்க பீகார் அரசியல் களத்துல கிட்டத்தட்ட பதினான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட புதிய வாக்காளர்கள் எயிட்டீன் பிளஸ் அவங்க இருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க அவங்களுடைய வாக்குகளை இந்த பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே புது முகங்களையும் களத்துல இறக்கி விட்டுருக்காங்க. இதன் தொடர்ச்சியாகவே வியூக வகுப்பாளரான திரு prashantkishor அவருடைய ரோல் நிச்சயமா அது பாஜகவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னும் கணக்கு போட்டிருக்காங்க. சரி, திரு பி கே உடைய ரோல் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாங்க. பீகார் அரசியல் பிஜேபியின் பி டீமா பி கே, வியூக வகுப்பாளரான திரு prashantkishor உங்களால மறந்திருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இங்க தமிழ்நாடு அரசியல்ல திமுகவுக்கு வியூகங்கள்லாம் வகுத்து கொடுத்திருந்தாரு. சரி, அவருடைய பூர்வ மண் பீகார், அங்க அவருடைய ஜன் சுரஜ் அவருடைய பார்ட்டியும் தேர்தல் களத்துல இப்ப இருக்காங்க. அவங்க பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க அப்படின்லாம் பேசப்படுது. அதே நேரத்துல பிஜேபியோடைய பி டீமாகத்தான் பிரசாந்த் கிஷோருடைய பார்ட்டி இருக்கு அப்படிங்கிற விமர்சனங்களும் இங்க மகா கூட்டணியிலிருந்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு, குறிப்பாக Congress கட்சியால. சரி, எந்த வகையில அப்படின்னா ஆட்சி மீதான அதிருப்தி வாக்குகள், எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு இல்லைங்களா, பெரிய அளவுல மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி இருக்கு. அந்த வாக்குகளை டைலூட் பண்றாங்க. அந்த வாக்குகளை களத்துல பிகேவும் இருக்கிறதால அந்த வாக்குகள் சிதறும், அது ஆட்டோமேட்டிக்கா ஆளுங்கட்சிக்கு சாதகமா அமைஞ்சிரும். அதனாலேயே பாஜக பிகேவை பாசிட்டிவாகவும் மறைமுகமா பாக்குறாங்க அப்படிங்கிறாங்க. இரண்டாவது பாயிண்ட், இது கொஞ்சம் மாறி என்னன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆர்ஜேடி ராஷ்டிரிய ஜனதாதளம் பார்ட்டியுடைய முன்னாள் துணை முதலமைச்சரான திரு Tejashwi Yadav அவரு வெற்றி பெற்ற ரகோப்பூர் அந்த தொகுதியில பார்த்தோம்னா அவருடைய தொகுதியில திரு சதீஷ்குமார் யாதவ் அவரை களத்துல இறக்கி விட்டுருக்காங்க பாஜக. அதே நேரத்துல இங்க கிஷோருடைய பார்ட்டி பார்த்தோம்னா திரு சஞ்சல் சிங் என்கிற ஒரு வேட்பாளரை களத்துல இறக்கி விட்டுருக்காங்க. தொடக்கத்துல இந்த தொகுதியில இவரு prashantkishor தானே போட்டியிட போகிறார் அப்படின்லாம் ஒரு டாக் வந்ததே அப்படின்னா, ஆமாங்க, prashantkishor களத்துல இருந்தாருன்னா அவருக்கு ஒரு தனித்த செல்வாக்கு இருக்கு. சோ அந்த வாக்குகள் அவருக்கும் அதிக அளவுல விழ வாய்ப்பு இருக்கு. பாஜகவுடைய வாக்காளர்களும் குறிப்பா முற்பட்ட சமுதாயத்தினருடைய வாக்குகளும் பாஜகவுக்கு அதிக அளவுல போவது பிரசாந்த் கிஷோரால தடைபடலாம். அந்த வாக்குகள் பிரசாந்த் கிஷோருக்கு போனா அது ஈஸியா Tejashwi Yadav அவர்களுக்கு சப்போர்ட்டா மாறிடுமோ அப்படின்னு ஒரு அச்சம். இப்படி உள்ளுக்குள்ளார சில கணக்குகள் ஓட அட்லாஸ்ட் இந்த இடத்துல வேறொரு வேட்பாளர் கிஷோருடைய டீம்ல இருந்து போட்டியிடுறாங்க. ஆனா prashantkishor நான் தேர்தலில் போட்டியிடல, ஆனா என்னுடைய பார்ட்டி தேர்தலில் பங்கேற்கிறது அப்படின்னு பேசியிருக்காரு ஓப்பனாக. அப்ப கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும் அப்படிங்கிறாங்க எதிர்கட்சி கூட்டணி. மூன்றாவது மிக முக்கியமான பாயிண்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலேயே பீகார்ல பூரண மதுவிலக்கு அப்படின்னு அறிவிச்சாரு முதலமைச்சர் திரு நிதிஷ்குமாருங்க. அப்ப அது பெரிய அளவுல பேசப்பட்டது, ஒரு பாசிட்டிவான நகர்வாகவும் அவருக்கு ஒரு பலத்தையும் கொடுத்தது. குறிப்பா பெண்கள் வாக்குகளை அவருடைய பார்ட்டி பக்கம் கொண்டு வந்ததுல இந்த பூரண மதுவிலக்கு முக்கிய பங்கு வகிச்சதுங்க. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தா பூரண மதுவிலக்கு என்பதை நாங்க ரத்து செய்வோம் அப்படின்னு பேசியிருக்காரு. வேற யாரும் இல்லைங்க, வியூக வகுப்பாளரான திரு prashantkishor தாங்க. என்னங்க இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தா அடுத்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வேற மாதிரி இருக்குங்க. அதாவது இதன் மூலமாக மட்டுமே, மதுவினால் மட்டுமே கிட்டத்தட்ட ஆண்டுக்கு இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் அளவுல வருவாய் வரும். ஆனா பூரண மது விலக்கால அந்த வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த வருவாய் மாநிலத்துக்கு கிடைச்சதுன்னா அதை காமிச்ச இன்னொரு பக்கம் உலக வங்கி கிட்டையும் அப்புறம் சர்வதேச நாணய நிதியம் உள்ளிட்ட பல அமைப்புகள்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி ரூபாய் அளவுல நம்ம நிதியை பெற முடியும். இதன் மூலமா தரமான மருத்துவம், கல்வி, உள்கட்டமைப்பு உள்ளிட்ட எல்லாவற்றையுமே மாநிலத்தை பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கும் நம்மளால கொண்டு போக முடியும் அப்படின்னு பேசியிருக்காரு பிரசாந்த் கிஷோருங்க. இதுல முக்கியமா ஒண்ணு பார்க்கணும், பூரண மதுவிலக்கு பாசிட்டிவா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பீகார் மாநிலத்துல கள்ளச்சாராயம் ஆறு மாதிரி பெருக்கெடுத்து ஓடுதுங்க. இன்னும் சொல்ல போனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டுமே முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு மூணு லட்சம் லிட்டர் கள்ளச்சாராயம் பறிமுதலும் செய்யப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு இங்க கள்ளச்சாராயம் ரொம்ப ஃப்ரீயா கிடைச்சிக்கிட்டு இருக்குங்க. அதாவது கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல மட்டுமே கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க கள்ளச்சாராயத்தால பலியாகி இருக்காங்க. இன்னொரு பக்கம் இது மாநிலத்தையே அதிர வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த கள்ளச்சாராயத்தால சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுட்டு இருக்கு. அது வேறு வகையில கிரைம்க்கு கிரைம் நடவடிக்கைகளுக்கு காரணமாகுது, பல பிரச்சனைகளையும் உருவாக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நிதியும் கிடைக்காம இருக்கு. போதிய நிதி பீகார் வளர்ச்சி பெறாத மாநிலமாகவே இருபது ஆண்டுகள்ல பெரிய அளவுல வளர்ச்சி பெறாமலும் இருந்துட்டு இருக்கு. சோ இதெல்லாம் டார்கெட் வச்சு இப்படி புதுசா ஒரு ரோல் பிளே பண்றாரு இல்லையா பி கே. அப்ப இயல்பாகவே மாநில வளர்ச்சி, கள்ளச்சாராய ஒழிப்பு இப்படிலாம் சில வாக்காளர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த மனோநிலையில இருக்கக்கூடிய வாக்காளர்களை இந்த பக்கம் பி கே பக்கம் திருப்புவது. அப்ப பிரதான எதிர்கட்சியான மகாபந்தன், மகா கூட்டணி பக்கம், Congress ஆர்ஜேடி பக்கம் அந்த வாக்குகள் விழாம அது இன்னொரு பக்கம் போகுது. சோ முன்னவே சொன்னது போலதான் ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் ஒரு வலிமையான எதிர்கட்சிக்கு போகாம இப்படி ஸ்பிளிட் ஆகிறதால மீண்டும் அது ஆளும் கட்சிக்கு சாதகமாக அமையலாம். இதுல ஒரு முக்கியமான விஷயம், கள்ளச்சாராயத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது போலீஸுடைய அரசாங்கத்துடைய வேலையா இருக்கணும். அதுக்காக கள்ளச்சாராயம் வருதுங்கிறதுக்காக மதுவை மறுபடியும் கொண்டு வந்து விட முடியாது. சமூக ஆர்வலர்கள் இதை தான் வலியுறுத்துறாங்க. பூரண மதுவிலக்கு தான் சரி அப்படிங்கிற குரலும் வந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் இதை ஒட்டி தேர்தல் அரசியல்ல சில கணக்குகளை ஒவ்வொருத்தரும் போட்டபடி இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா பிகேவுடைய அரசியலால பாஜக அந்த பலன்களை அறுவடை செஞ்சுக்குது அப்படின்னும் எதிர்கட்சிகள் விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா Congress. பீகார் அனல் Friendly Fight சொதப்பும் இந்தியா கூட்டணி. ஆர்ஜேடியுடைய முன்னாள் துணை முதலமைச்சர் திரு Tejashwi Yadav, இன்னொரு பக்கம் நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் திரு Rahul gandhi, Congress. ரெண்டு பேரும் தொடக்கத்துல அவ்வளோ க்ளோஸா இருந்தாங்க. ஆனா இந்த தொகுதி பங்கீடு, வேட்பாளர் பட்டியல், இதுல ரெண்டு தரப்புக்கும் முட்டல் மோதல். ஆர்ஜேடி சொன்ன ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளை ரிஜெக்ட் செய்தது Congress, அறுபது தொகுதிகளை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கமோ Tejashwi Yadav இறுதிக்கட்ட வேட்பாளர் லிஸ்ட்டை வெளியிட அதை டோட்டலா ரிஜெக்ட் செஞ்சிருக்கு Congress. அடுத்து சோலோவாக நூத்தி நாற்பத்தி மூன்று வேட்பாளர்களை ஆர்ஜேடி சார்பாக தேஜஸ்வி அறிவிச்சிருக்காருங்க. இது போன முறை போட்டியிட்டதை விட வெறும் ஒரே ஒரு தொகுதி மட்டும்தான் குறைவுங்க. இப்படி எல்லாவற்றையும் அவரே முடிவெடுக்கிறது, இதெல்லாமே கூட்டணியில ஏனைய கட்சிகள் பெருசா விரும்பல. மூன்றாவதாக Congress அவங்க தங்கள் பங்குக்கு கிட்டத்தட்ட அறுபது தொகுதிகளுக்கு மேல வேட்பாளர்களையும் அறிவிச்சிருக்காங்க. ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு வேட்பாளர்களை அறிவிக்கிறாங்க. ஆனாலும் நாங்க மகா கூட்டணி அப்படிங்கிறாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தா மோதல் கூட்டணியா தான் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா ஆர்ஜேடி, Congress, அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ பார்ட்டி, அவங்க மூணு பேருமே ஒன்பது தொகுதிகள்ல நேருக்கு நேராக மோதுறாங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா ஆர்ஜேடியும் Congress உம் ஆறு தொகுதிகள்ல நேருக்கு நேர் மோதிக்கிறாங்க. இதுல ஆர்ஜேடியை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட எழுபது தொகுதிகளை போட்டியிட்ட Congress வெறும் பத்தொன்பது தொகுதிகளில் தான் வெற்றி அடைஞ்சாங்க. இப்படி மோசமான தோல்வியை சந்திச்சவங்களுக்கு எதுக்கு அதிக அளவிலான தொகுதிகளை பங்கிட்டு தரணும்? அவங்களுடைய பலம்னு ஒண்ணு இருக்கு, செல்வாக்குன்னு ஒண்ணு இருக்கு. இன்னும் சொல்ல போனா அகில இந்திய அளவிலும் மூன்றாவது முறையாகவும் அவங்க ஆட்சி பொறுப்புல ஆட்சி பொறுப்பை இழந்திருக்காங்க. இப்படி தொடர் தோல்விகள் இருக்கிறப்ப அவங்களுடைய பலத்தை ஒட்டித்தான் தொகுதி பங்கீடு இருக்கும். அது மட்டும் இல்லாம இது மாநிலத்துல நடக்கின்ற ஒரு சட்டமன்ற தேர்தல். இங்க மாநிலத்துல மாநில கட்சி கூடுதல் செல்வாக்கோடவும் இருக்கு. அந்த பக்கமும் திரு நிதிஷ்குமார் மாநில கட்சி அவரு செல்வாக்கா இருக்காரு. சோ இந்த இடத்துல நாங்க தான் முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். எங்க கிட்ட கேட்டுக்கிட்டு அனுசரிச்சுக்கிட்டு சில விஷயங்களை விட்டு கொடுத்தோம் பாஜக கூட்டணியை தோற்கடிக்க கை கொடுக்கணும் Congress அப்படின்னு ஆர்ஜேடி சைட்ல இருந்தும் தெரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதே நேரத்துல Congress சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க பாஜக அங்க NDA கூட்டணியில பாஜகவும் ஐக்கிய ஜனதாதளமும் சரிசமமா தொகுதிகளை பிரிச்சிருக்காங்க. நாங்க இங்க தேசிய கட்சியை இந்த கூட்டணியில இருக்கோம், அப்ப எங்களுக்கும் சரிசமமான தொகுதி கூட வேணாம், கணிசமான வெற்றி பெறக்கூடிய வலிமையான தொகுதிகள் வேணுமா இல்லையா? ஆனா ஆர்ஜேடியோ எங்களை நம்பித்தான் இங்க ஓட்டு அப்படின்னு அவங்க பேசுறாங்க. ஆனா Congress கட்சியோ எங்க இங்க வாக்கு திருட்டு பிரச்சனை, அப்புறம் சாதிவாரி கணக்கெடுப்பு, இவை எல்லாவற்றையுமே பட்டி தொட்டி எங்கும், பீகார் மட்டும் கிடையாது, இன்னைக்கு அகில இந்திய அளவிலேயே மிகப்பெரிய அரசியல் அதிர்வை ஏற்படுத்தியது. இதையெல்லாம் ஓங்கி முழங்கிய எங்களுடைய ராகுல் அவர்தாங்க. அந்த பரப்புரை தான் இங்க பெரிய தாக்கத்தையும் பாஜக டீமுக்கு அவங்க கூட்டணிக்கு ஒரு பயத்தையும் உருவாக்குனுச்சு. அப்படி இருக்க எங்களுக்கு கௌரவமான தொகுதிகள், சரியானது பங்கீடு வேணும் அப்படின்னு அவங்க குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஆர்ஜேடி எடுத்துக்கிட்டோம்னா முதலமைச்சர் வேட்பாளர் Tejashwi Yadav அவர் தான் அப்படிங்கிறத Congress இன்னும் ஒப்புக்கொள்ளாம இருக்காங்க. இப்படி பல விஷயங்களிலும் ரெண்டு தரப்புக்கு இடையிலையும் பல பஞ்சாயத்துகள் நடந்துட்டு இருக்கு. ஆனா இது ஒரு தோழமையான சண்டை தான், செல்ல சண்டை தான், Friendly Fight தான் அப்படிங்கிற ரீதியில தான் ரெண்டு சைட்லயும் பேசிட்டு இருக்காங்க. முழு பூசணிக்காய எவ்வளவு சைஸ்ல இருக்கும், அதை சோத்துல மறைக்க முடியுமா? நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஒரு பக்கம் NDA கூட்டணி பக்காவா தொகுதி பங்கீடு, வேட்பாளர்கள் தேர்வு அப்படின்னு வேகம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவருடைய பிறந்த நாள் இந்த அக்டோபர் இருபத்தி ரெண்டுங்க, அறுபத்தி ஓராவது பிறந்த நாள். சோ அவருக்கு பிறந்த நாள் ஸ்வீட்டாக இந்த வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தீபாவளிக்கு பக்காவா ஸ்கெட்ச் போட்டு வேலையை தொடங்கிட்டாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் NDA கூட்டணியில திரு Rahul gandhi, திரு Tejashwi Yadav ரெண்டு தரப்புக்கு இடையில இன்னும் பல பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. இந்த முறை பாஜக ஐக்கிய ஜனதா தளம் கூட்டணியை வீட்டுக்கு அனுப்புனா மட்டும்தான் அந்த பீகார் வெற்றி இன்னொரு பக்கம் பல்வேறு மாநிலங்களிலும் Congress உடைய செல்வாக்கை உயர்த்தவும் இந்தியா கூட்டணியை மேலும் பலமானதாக மாற்றவும், ஓப்பனா சொல்லணும்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல ஒரு நம்பிக்கையும் இந்தியா கூட்டணி கொடுக்கும், ஆட்சி மாற்றத்துக்கும் இதுதான் வழிவகை செய்யும். இங்க கோட்டை விட்டுட்டா அது மேலும் பின்னடைவை ஏற்படுத்தி பாஜகவுக்கு பலமானதாக மாறும். ஸோ மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், திரு எடப்பாடி க பழனிசாமி, இன்னொரு பக்கம் திரு விஜய், அப்புறம் பல முக்கியமானவர்களும் இந்த பீகார் ரிசல்ட்டை கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இங்க யாருக்கு வெற்றி கிடைக்கிறதோ அதை வைத்துதான் அடுத்தடுத்து இங்க கூட்டணி சமாச்சாரங்களும் உறுதி பெறும். மேலும் Congress க்கு வெற்றி கிடைச்சதுன்னா அது திமுக கூட்டணியில அதிக தொகுதிகளை டிமாண்ட் பண்ண வாய்ப்பு அதிகம். அதே நேரத்துல Congress க்கு தோல்வி அமைஞ்சதுன்னா அது இன்னொரு பக்கம் பாஜகவுடைய கை ஓங்கும், அது வேறு வகையில திமுகவுக்கு செக்காகவும் மாறலாம். ஸோ ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு திரு மு க ஸ்டாலினோ. அந்த வகையில பீகார் தமிழ்நாட்டு அரசியல்ல யாருக்கு ஷாக் கொடுக்க போகிறது, யாருக்கு அளவில்லாத ஆனந்தத்தை கொடுக்க போகிறது? அதாவது சுருக்கமா சொல்லணும்னா அங்க கொளுத்தி போடப்பட்ட தீபாவளி பட்டாசு டிசம்பர்ல யார் ஏரியாவை அதிர வைக்கும் அப்படிங்கிறது பல்சை எகிர வைக்கின்ற பரபரப்பா இருக்குங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ஆ வெண்ணிலா எழுதிய ராஜேந்திர சோழன் குறித்த வரலாற்று புதினமான கங்காபுரம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்பவே Vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி கங்காபுரம் கேளுங்க.